வணக்கம். கல்யாண கவலைங்கிறதாங்க மிக மிக முக்கியமான கவலை. ஏன்னா வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் அப்படின்னு நம்ம பிரிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணம் தாங்க நடு பாயிண்ட், இன்டர்வல் பிளாக். அதுதான் இன்டர்வலுக்கு அப்புறம் பட்டம் தெறிக்க விடுது அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படியே சுமாராக தாங்க இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் பிக்கப் எடுத்துட்டு அப்படியே சர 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 சரன்னு போணுச்சுங்க, தூக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்றோம் நம்ம. ஸோ வாழ்க்கையிலையும் அப்படிதாங்க. கல்யாணம்ங்கிறது வந்து ஒரு கோடு அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை, கல்யாணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை. இன்னும் சொல்ல போனா நம்ம தேசத்துல கல்யாணம்ங்கிறது வெறும் ஆண் பெண் உடலுறவு சம்பந்தப்பட்ட விஷயமா கிடையாது. வெறும் ஆண் பெண் கூடி வாழ்தலுக்கான விஷயமா கிடையாது. ஆண் பெண் சந்ததி வளர்க்கிற விஷயம். ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து இணைந்து வாழ்வதுங்கிறது ஒரு சந்ததியை அடுத்த அடுத்த சந்ததியை உருவாக்குவதற்கான ஒரு விஷயம். ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி கடவுள் இங்க ஒரு ஆணை படைத்து ஒரு பெண்ணையும் படைத்து இருவரையும் இணைத்து, இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்தொரு பொம்மை செய்தது தாம் விளையாட. உயர்ந்தவர்கள் அப்படின்னு ஒரு சினிமா படத்துல கமல் சுஜாதா நடிச்ச இந்த படத்துல இந்த பாட்டு எனக்குள்ளார ஒரு பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்தும். கடவுள் அவன் விளையாடுறதுக்காக ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் படைக்கிறான். அந்த ஆணும் பெண்ணும் அவங்க விளையாடுறதுக்காக ஒரு குழந்தைய படைக்கிறாங்க. ஏடே, இந்த இயற்கையினுடைய படைப்பு, இந்த உலகத்தினுடைய படைப்பு ரகசியம் எப்படியெல்லாம் அமையுது பாருங்களேன். ஸோ இங்க ச பாருங்களேன், கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பங்களா அப்படின்னு சொல்றாரு. கல்யாணங்கிறது ஒரு ஆயிரங்காலத்து சொத்து அப்படின்னு சொல்றாரு. கல்யாணங்கிறது ஒரு ஆயிரங்காலத்து கோடிக்கணக்கான ரூபாய்கள். கல்யாணங்கிறது ஆயிரக்கணக்கான அமெரிக்கா டாலர்கள் அப்படின்னு சொல்ற. காசு மேட்ரே கிடையாது, பணம் மேட்ரே கிடையாது. தாம்பத்தியம்ங்கிற விஷயத்திலேயோ, திருமணம்ங்கிற விஷயத்திலேயோ, சந்ததிங்கிற விஷயத்திலேயோ, பரம்பரைங்கிற விஷயத்திலேயோ காசு குப்பை, பணம் மிக மிக குப்பை, வெறும் பேப்பர் அப்படின்னு ஏதோ ஒரு படத்துல ஒரு டயலாக் வருமே, அது மாதிரி தான். அப்ப என்ன அந்த விஷயம்? அப்ப ஏன் கல்யாணங்கிறது ஆயிரம் அமெரிக்க டாலர்களுக்கு சமம், கல்யாணம்ங்கிறது ஆயிரம் ஜமீன் கோட்டைகளுக்கு சமம் அப்படிங்கிறத ஏன் சொல்லல? சரி, என்ன சொல்லப்பட்டிருக்கு? கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர்.
பயிர் அப்படின்னா விதை, விதைக்கணும், அதுக்கப்புறம் அது விளையணும், விளைந்த பிறகு அறுவடை செய்யணும். அதோட முடிஞ்சிருதா? அறுவடை செய்த பிறகு திரும்ப விதைக்கணும், திரும்ப விளையணும், திரும்ப அறுவடை செய்யணும். முடிஞ்சிருச்சா? திரும்ப விதைக்கணும், திரும்ப விளையணும், திரும்ப அறுவடை செய்யணும். இப்படி வாழ்க்கை விளைச்சலை கொடுத்து கொண்டே இருப்பது, பூமியை எப்போதும் மனிதர்களால் நிரப்பிக்கொண்டே இருப்பது, மனித மனங்களை இப்படி நிரப்பி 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 ஆசை கோபம் அப்படின்னு இருக்குல்ல, ஆசை கோபம் களவு அப்படின்லாம் பாட்டு இருக்கேன், அதெல்லாத்தையும் நமக்குள்ளார உண்டு பண்ணி ஆசையை நமக்குள்ளார ஏற்படுத்தி அந்த ஆசையை மட்டுப்படுத்துவதற்காக தாம்பத்தியம்ங்கிற ஒரு விஷயத்தை வைத்து அந்த தாம்பத்தியத்தின் மூலமாக உடல் சேர்க்கை மூலமாக மன சேர்க்கையை கொடுத்து மனசு சேர சேர உடல் சேர்க்கையையும் கொடுத்து ஒரு கட்டத்துல மனசு சேர்ந்தா போதும், உடம்பு சேர்க்கையெல்லாம் தேவையே இல்லை அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்து அடுத்த சந்ததி அடுத்த சந்ததி அடுத்த சந்ததி அப்படின்னு சொல்றோம். ஏழு தலைமுறைக்கு சொத்து வச்சுட்டாயா, பெரிய விஷயமா? நீ இரும்பு கம்பெனி வெய்யி, கரும்பு கம்பெனி வெய்யி, ஏழு தலைமுறைக்கு சொத்து வெய்யி, மேட்ரே கிடையாது. முதல்ல அடுத்த தலைமுறைக்கு ஒரு சந்ததி இருக்கா கேட்குறோமா இல்லையா? பாருங்க, உட்கார்ந்து சாப்பிட்டா மூணு தலைமுறைக்கு சாப்பிடும். ஆனா பாருங்க, அவங்க வீட்டுல யாருக்குமே வாரிசே இல்லை. சொல்றோமா இல்லையா? ஆக வாரிசுங்கிறது ஒரு குடும்பத்துக்கான விஷயம், ஒரு விதை. அந்த விதை விருட்சமாகும். அது மாதிரி தான் அதுக்கு ஆணி வேறாக அஸ்தி வேறாக இருப்பது தான் இந்த பூமி. பூமி இருந்தாதான் விதை போட முடியும், விதை இருந்தாதான் விளைச்சலாகும், விளைஞ்சாதான் அறுவடை செய்ய முடியும். ஆக இப்படியாகப்பட்ட கட்டமைப்பு கொண்ட இந்த உலகத்துல கல்யாணம்ங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தாங்க கல்யாணத்தை நம்ம விஜயாசேஷ மகாலில் நிச்சயிக்கப்பட்டிருக்கு, கல்யாணங்கிறது அந்த மண்டபத்தில் நீங்கள் நிச்சயிச்சிருக்கோம் அப்படின்ட்டுலாம் சொல்றது இல்லை. திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிர், திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது. வேற ஏதாவது சொல்றோமா? யோசிச்சு பாருங்க. சொர்க்கத்துல செத்தாதானே சொர்க்கத்துக்கு? ஆமா, செத்தாதான் சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ. ஆனா திரும்ப நீ வரிய மனுஷனா அந்த சொர்க்கத்திலேருந்து அப்படி இங்க வரியில உனக்கு ஒரு மனைவி வேணும்ல, அந்த மனைவி வரணும்னா சொர்க்கம், இங்க வாழும் போதே சொர்க்கம். கடல் மீன்கள்ன்ற ஒரு சினிமாவில் ஒரு பாட்டு, அந்த பாட்டில் இருக்கிற ஒரு வரி ஜெயச்சந்திரன் சார் பிரமாதமா பாடி, சொர்க்கத்திலே இது முடிவானது. அடுத்த வரி, சொர்க்கம் என்றே இது முடிவானது.
சொர்க்கத்திலே இது முடிவானது. கல்யாணம் சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்படுங்கிற வார்த்தைக்கு இது வார்த்தையா சொர்க்கம்னே இது முடிவாயிருச்சுறான்றான். சொர்க்கத்துல இது முடிவானுச்சா இல்லையாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. நம்ம வாழ்ற வாழ்க்கை இருக்கே அதுவே சொர்க்கம் தான். ஆக நம்ம வாழ்க்கையில கல்யாணம்ங்கிறதுக்கு ஒரு முக்கியமான பங்கு உண்டுங்க. அந்த கல்யாணம்ங்கிறது தான் நல்ல செகண்ட் ஹாஃப் ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சினிமாவில் சொல்றோமே. ரெண்டு மணி நேரம் சினிமாவிலே ஒரு செகண்ட் ஹாஃப் ரொம்ப சொல்றோம்னாக்கா அப்போ வாழ்க்கை அது எப்படி? அதனால கல்யாண வரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நமக்கு தெரிந்து திருமணம் ஆகாமல் தள்ளிக்கொண்டே போயிட்டு இருக்குன்னு நினைக்கிற ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அவர்களுக்காக இந்த மாசத்துல நாம செய்யற பிரார்த்தனை மூன்று மடங்கு பலன்களை அவர்களுக்கு தரும். நாம செய்யற பிரார்த்தனை அவங்களுக்கு மூன்று மடங்கு பலன்களை தரும். எந்த சாமிகிட்ட சார் வேண்டிக்கணும்? எந்த சாமிகிட்ட வேணாலும் வேண்டிக்கலாம். அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா வேண்டிக்கங்க. துர்க்கைகிட்ட போய் நிற்கிறீங்களா வேண்டிக்கங்க. ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட போறீங்களா ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிக்கங்க. ராமபிரான்கிட்ட வேண்டிக்கங்க. கிருஷ்ணர்கிட்ட வேண்டிக்கங்க. யார்கிட்டெல்லாம் கோயில் எந்த கோயிலுக்கெல்லாம் போறீங்களோ அங்கெல்லாம் வேண்டிக்கங்க. எனக்காக வேண்டிக்க வேணாமா? நான் ஒரு எட்டு லட்சம் ரூபாய் கடன் பிரச்சனையில தள்ளாடிட்டு இருக்கேன் சார். சார் என் ஒய்ஃபுக்கு உடம்பு முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா சார். நீங்க உங்களுக்காக எனக்கு எட்டு லட்சம் ரூபா கடன் அடையணும், என் ஒய்ஃபுக்கு உண்டான உடல் நலம் சரியாகணும், என்னுடைய பையன் நல்லபடியாக படித்து நல்ல உத்தியோகம் கிடைக்கணும் அப்படிலாம் ஒன்றுமே வேண்டிக்காதீங்க. எங்கள் வீட்டில் நாலு தெரு தள்ளி இருக்கிற அந்த பொண்ணுக்கு சீக்கிரமே கல்யாணம் நடக்கணும், எனக்கு தெரிஞ்ச அந்த பையனுக்கு சீக்கிரமே கல்யாணம்ன்ற ஒரு வாழ்க்கை நடக்கணும், கல்யாணமாகி பன்னெண்டு வருஷமாகி குழந்தையே பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும். இப்படி உங்களுக்கு தெரிந்தவர்களுக்காக, உறவுக்காரர்களுக்காக, நண்பர்களுக்காக, தோழர்களுக்காக, தோழிகளுக்காக வேண்டிக்கணும். ஏன் இந்த உலகத்தில் யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்காம தள்ளி போயிட்டே இருக்கோ அவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படி பொதுவாக வேண்டிக்கங்க. இந்த உலகத்துல யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகி இன்னும் குழந்தை பிறக்காம இருக்கோ அவங்களுக்கு குழந்தையெல்லாம் பிறக்கணும் அப்படின்னு பொதுவாக வேண்டிக்கங்க. அப்படி பொதுவாக எல்லோருக்குமாக வேண்டிக் கொண்ட வேண்டிக் கொள்ள பிரார்த்தனை செய்ய பிரார்த்தனை செய்ய உங்க எட்டு லட்சம் ரூபாய் கடன் சீக்கிரமாகவே அடைஞ்சிடும். உங்க மனைவியினுடைய உடல்நலம் ரொம்ப பிரமாதமாகவே ஆச்சு. உங்க பையனுக்கு ஃபீஸ் கட்டாமல் தவிக்கிறீங்களா? யாரோ ஒரு புண்ணியமா வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க, நல்லா படிக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே கிவ் அண்ட் டேக் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கு அப்படின்னு கோபத்தில் சொல்றோம்ல, மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும். அதே போல மற்றவர்கள் மேல நாம பக்தியாக அன்பை செலுத்தினால் அந்த பக்தி என்கிற அன்பே நமக்கு வரமாக வந்து குவியும், நம் வாழ்க்கை சிறக்கும் செழிக்கும் அப்படிங்கிறது சத்தியம். வணக்கம்.